Welcome to Ladoos Kitchen. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடிய அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லட்டூஸ் கிச்சனில் கறி குழம்போட சுவையில் பிதுக்கும் பருப்பு குழம்பு தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். சூடான இட்லி கூட நம்ம தொட்டு சாப்பிட்றப்போ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சப்பாத்திக்குமே சூப்பராக இருக்கும். சப்பாத்தி இட்லி மட்டும் இல்லைங்க, சூடான சாதத்துக்கு ஒரு சூப்பரான காம்போங்க. ஸோ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு ரெண்டு கப் மொச்சப்பருப்பு தாங்க எடுத்திருக்கேன். இது ரெண்டு நாள் வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன், அதனால் ஸ்ப்ரவுட்ஸ் மாதிரி ஆயிடுச்சு. இதை நல்லா கழுவிட்டு நம்ம அதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு ஓவர் நைட் சோக் பண்ணிடலாங்க. ஒரு ஆறு டு எட்டு மணி நேரம் கண்டிப்பாக அதை சோக் பண்ணணும். இப்போ இது அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ நைட் ஃபுல்லாக நான் அதை ஊற வச்சுருந்தேன். அடுத்த நாள் காலையில் அந்த தண்ணியை வடிச்சிட்டு நம்ம இதை நல்லா அழுத்திட்டு அப்புறமா எடுத்தோம்னா அது லைட்டாக வருதுங்க வெளியே. ஆனால் இதை ஒன்றுன்னா நம்ம பிதுக்கி எடுக்கிறக்குள்ள ஒரு செம்மையான ஒரு டாஸ்க்குங்க. ஸோ ஃப்ரீ டைமில் இதை செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா கிரேவி சீக்கிரமாக செஞ்சிடலாம். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் இதை. ஸோ எல்லாமே நல்லா பிதுக்கி எடுத்தாச்சுங்க. பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த தோல் தனியாக பருப்பு தனியாக வச்சுருக்கேன். ஸோ ரெடி ஆகிடுச்சு. இப்போ கிரேவி செய்யலாங்க. இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணுங்க. அதுக்கு வந்து ஒரு கால் மூடி தேங்காய் சின்ன சின்ன பீசஸாக மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் கசகசா. இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ அடுத்ததாக கிரேவி செய்யலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடானோடனே ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடானோடனே அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஹோல் கிராம் மசாலா சேர்த்துக்கலாங்க. ரெண்டு துண்டு பட்டை, நாலு லவங்கம், ஒரு அன்னாசிப்பூ, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துருக்குறேன். இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இதில் மூணு பச்சை மிளகா லைட்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்குறேங்க. இப்போ இதில் மூணு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஸ்லைசஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. இதோட பச்சை வாசனை போகும் வரை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்து செய்கிறப்போ ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நல்லா வதக்கியாச்சு. இது கூட ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி ரஃப்பாக சாப் பண்ணி சேர்த்துருக்குங்க. நல்லா பழுத்த தக்காளி எடுத்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அந்த பிதுக்கி வச்சு அந்த பருப்பை இதில் சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஃபஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆல்ரெடி நம்ம மொச்சப்பருப்பில் வந்து புளிக்குழம்பு அந்த மாதிரிலாம் செஞ்சுருப்போம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருந்துச்சுங்க. இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கேற்ப மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ அரை டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதெல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா கலந்தாச்சு, நல்லா வதக்கியாச்சு. இது கூட நம்ம அரைச்சி வச்சு அந்த தேங்காய், சோம்பு, கசகசா அந்த மசால் பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஒன்று கிளறி விட்டுக்கலாம். இப்போ அந்த பச்சை வாசனையில் போகும் வரை நல்லா கிளறிக்கலாங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ அதையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இது ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் பக்கம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்கட்டுங்க. அந்த எண்ணெயெல்லாம் மேலே நல்லா சூப்பராக பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாங்க. ஸோ சூப்பராக இருக்குங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சீசன் வந்து மொச்சப்பருப்பெல்லாம் வர சீசன் தாங்க. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லிக்கெல்லாம் அப்படியே சூடான இட்லியில் நம்ம ஃபுல்லாக ஊற்றி சாப்பிட்றப்போ அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. மூணு இட்லி வச்சு அதில் நம்ம இந்த பிதுக்கம்பருப்பு குழம்பு ஊற்றி சூப்பராக அப்படியே சொதம்ப சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் வேல்யூபிளான கமெண்ட்ஸை கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video.